துளாராசி என்பர்களே, குருபேச்சு பலன் மற்றும் பரிகாரங்கள் உங்களுக்கு ராஜயோகமா, உங்களுக்கு குரு பேச்சு உங்களின் வீடு மனை வாகனம் யோகம் இருக்கின்றதா, உங்களுக்கு வெற்றி வகை சூடுவீர்களா, பயணங்கள் இருக்கின்றதா, உங்களின் மாணவர்களின் கல்வி தொழில் குடும்பம் பொருளாதாரம் எப்படி இருக்க போகின்றது என்பது உங்கள் வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ளலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அதாவது ரிஷபம் ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி பெயர்ச்சி அடைந்து மிதுன ராசியில் அமர்ந்திருந்து 12 ராசியினருக்கு என்னென்ன பலன்களை வழங்குகின்றார் என்பதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மிதுனத்தில் அமர்ந்திருப்பார் 14ஆம் தேதி மே மாதம். 14ஆம் தேதி மே மாதத்தில் இருந்து மிதுனத்தில் இருந்து அக்டோபர் மாதம் கடகத்துக்கு செல்லுவார். முன்னோக்கி சென்று கடகத்துக்கு செல்வார். அக்டோபரிலிருந்து மீண்டும் பின்னோக்கி சென்று நவம்பரிலிருந்து பின்னோக்கி சென்று வக்ரகதியில் பின்னோக்கி டிசம்பர் 4ஆம் தேதி மீண்டும் மிதுனத்தில் வந்து அமர்ந்து 2026ஆம் ஆண்டு பேச்சு இடம்பெற வரைக்கும் குரு பெயர்ச்சி எப்படியான பலன்களை உங்களுக்கு தரப்போகின்றார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ராசிக்கு நான் போட்டு வரேன். இப்போ துலா ராசிக்கு பார்க்குறோம். மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடுவேன். குருவச்சி பலன் போட்டு முடிச்ச அப்புறம் ராகு இது பேச்சு பலன் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் மாத ராசி பலனும் போட்டு வரேன். பிப்ரவரி மாத பலன் போட்டுட்டேன். இனி வார 5ஆம் தேதிக்கு இடையில, அதாவது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு இடையில ஒவ்வொரு 5ஆம் தேதிக்கு இடையில அடுத்த மாதம் பலன் பார்க்கலாம். மார்ச் மாதம் பலனை பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு போடுவேன். சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்களும் இல்லாமல் கிரகங்களும் எல்லாம் நல்லா இருந்தால், அதாவது உங்களுக்கு திசை எந்த யோகமாக இருந்து விட்டால், திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகமாக இருக்கும். அதுவே திசை யோகம் இல்லாமல் இருந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதி யோகம் இருந்தால், இல்லாட்டி திசை யோகமாக இருந்து வீட்டதிபதி யோகம் இல்லாமல் இடத்தில் இருந்தால் ரெண்டும் கலந்த பலனாக ஏற்ற இறக்கமான பலன்களாக இருக்கும். அதாவது இல்லாட்டி திசை ஒரு அதாவது உச்சமா ஆட்சியை இருந்து இல்லாட்டி பகை என்றா ஏற்ற இறக்கம், நீசமண்டா எந்த பலனும் இருக்காது. இப்படியாக உங்கள் அதாவது திசை உங்களுக்கு யோகமா இல்லையா என்பது, திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருந்தார் யோகம் என்பதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கும் மற்றும் நீங்கள் கூறவன் தினமும் ஒரு மந்திரம் 2-3 வரை மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை கூறுவதால் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனையை நீங்கும், உங்களுக்கு என்ன நடக்கும்னு கூறலாம் உங்களோட வாழ்க்கையில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வராமல் சந்தோஷமாக தொடர்ந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு உங்களோட நிலைமை முன்னேறி செல்வதற்கும் அந்த மந்திரம் கூறலாம். இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து, அது மட்டும் இல்லாமல் வழிபட வேண்டிய கடவுள், உங்களோட தொழில் சகலவற்றையும் அடைந்து கொள்ள இது அதாவது உங்களோட திசை பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை, எந்த திசை யோகம் எந்த திசை யோகம் இல்லை கூட ஜாதகத்தில் நடக்கிற திசைகள் நீங்கள் பார்க்கலாம். ஜாதகத்தில் போட்டு இப்போ என்ன திசை நடக்கு, நீ என்ன திசை நடக்குன்றெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அதெல்லாம் உங்களுக்கு எப்போ யோகம், இப்போ யோக திசையா, இனி யோக திசையா, எப்போ யோகம் வரப்போகுது, எப்போ பிரச்சனையான திசை என்றதெல்லாம் அறிந்து கொள்றதுக்கும் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள ஒரே ஒரு இதுதான் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாலே இதை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்திலேருந்து பேர் வலிக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்து எல்லாம் இந்த திசை யோக திசை இல்லையா இங்கே இருக்கணும் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலே முழுமையாக வடிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணிக்கலாம். அது பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இந்த சேனலில் பிளேலிஸ்டில் எல்லா வீடியோவும் போட்டுக்கிறேன். அது தெரியாதாக்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வரல அடித்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் பண்ணிட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். இல்லாட்டி வசிரஜி என்றாதம் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எழுதி பார்க்கலாம். வசிரஜி என்றால் 7-8 சேனல் 7 சேனலுக்கு தான் வரும். அது அந்த அளவும் எந்த சேனல் தான் VASIRAGI Vasiragi என்று அடிச்சிங்களா சரியோ. வார சேனல்லாம் எந்த சேனல் தான் வசிரஜி. இது கைரேகை சம்பந்தமான கைரேகை மற்றும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் தனிய ஜாதகம் தான் இதில் போடுறதில்ல, கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் கைரேகை சம்பந்தமான மற்றும் ராசி நட்சத்திரங்கள் சம்பந்தமான பலன்கள் நான் இதில் போட்டு வாரேன். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் மட்டுமில்லாமல் புத்தாண்டு பலன், கிரகப்பேச்சு பலன்கள், சனி பேச்சு பலன்லாம் போட்டுட்டேன். இது இப்போ குரு பேச்சு சொல்லிக் கொண்டு நீ ராகேது பேச்சு சொல்லுவேன். ராகேதுவினால் பாதிக்கப்படுறவையை பற்றி போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் குரு புத்தாண்டு பலனில் வந்து எண்களின் புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன் எல்லாம் தனித்தனியாக சொல்லி பலன் போட்டது. அந்த எண்களின் புத்தாண்டு பலன் உங்களோட திகதிகளையும் பிறந்த திகதியையும் போட்டு உங்களோட வாழ்க்கை ரகசியம், எண்கள் ரீதியான வாழ்க்கை ரகசியம், உங்களோட வாழ்க்கையில நடக்க போகிற ரகசியத்தையும் சொல்லி மற்றும் உங்களுக்கான பலனையும் புத்தாண்டு 2025 ஆண்டு பலனையும் எண்கள் ஒவ்வொன்றையும் பற்றி போட்டுக்கிறேன். தனித்தனியாக தான் இதில் போட்டு வாரேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொமான் இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் ஜாதகம் சம்பந்தம், கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் சப்ரேட் பட்டின் வீடியோக்களை இருக்கு, கிளிக் பண்ணிட்டு கேட்டிங்கன்னா தான் நீங்கள் போடுறதும் எனக்கு வரும், நான் போடுறதும் உங்களுக்கு வரும். அதாவது நான் போடுற பதிலும் சரி, உங்களோட கொமானுக்கு வீடியோவில் நீங்கள் போட்டு கேட்குற கொமானுக்கு நான் போடுற பதிலும் சரி, நான் போடுற வீடியோக்கள் போட்ட வீடியோ போட போகிற வீடியோவில் உங்களுக்கு வரணுமெண்டா சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணால் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது வீடியோக்குள்ள சிவப்பு கலரில் சப்ரேட் பட்டன் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வெல் ஒன்று போல இருக்கும். அதை கிளிக் பண்ண அதை டச் பண்ணிங்கன்னா அதில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுங்க. சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நீங்கள் போடுற அனைத்து கொமானும் எனக்கும் வரும். நான் அதுக்கு பதில் போட்டால் உங்களுக்கு வரும், இல்லாட்டி உங்களுக்கு அந்த பதில் வேறு. அதை என்ன சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு வரும். அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் பதில் போடும்போது உங்களுக்கு வரும். சரி, நீங்கள் போட்டதுக்கு பதில் போடும்போது அந்த இமெயில் அட்ரஸுக்கு பதில் வரும். இந்த இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க, அந்த இமெயில் அட்ரஸுக்கே வரும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து துளாராசிக்கு எப்படி என்றதை பார்க்கலாம். நீங்கள் உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், ராசி வாழ்க்கை ரகசியம் எல்லாம் பாருங்கள். கட்டாயமாக நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் பாருங்கள். இது கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனைகள், துரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அனைத்தையும் எப்படி பார்க்கலாமோ அதை போல கைரேகை வைத்தும் பார்க்கலாம். அதை பற்றி சக்கல வீடியோக்களும் நான் போட்டுக்கிறேன். உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், மேடுகள் சகலவற்றையும் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, கல்யாணத்துக்கு பிறகு இருக்கின்றதா, உங்களுக்கு இல்லையா, உங்களோட கையில என்ன ஏன் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்நோக்கிறீர்கள், ஏன் சந்தோஷமின்மை, உங்களுக்கு இப்ப திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை பாக்கியம் சகலதையும் அறிந்து கொள்றதை விட உங்களுக்கு அரசு வேலையா, தனியார் வேலையா, தனியார் வேலையே இல்லையா, எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், அரசு வேலை தனியார் வேலை கிடைக்கிறதுக்கு என்னென்ன குறியீடுகள் இருக்கணும் உங்களோட கையில், அதாவது சூரிய ரேகை அதுகள் போன்ற குறியீடுகள் இருக்கணும். அரசு வேலை கிடைக்கணும் வேண்டாம், உங்களோட விதி ரேகைகள் எப்படி இருக்கணும், நாலு ரேகையிலும் எப்படி இருக்கணும். உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றா பல ரேகைகள் இருக்கவே கூடாது. பலவட்ட குறியீடுகள், வெட்டு குறியீடுகள் எல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே அது சம்பந்தமெல்லாம் வீடியோ போட்டுக்கிறேன், பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன், கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு தோஷங்கள் பற்றியும் போட்டுக்கிறேன். பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ராகேஷ் தோஷத்துலேருந்து எல்லாம் ஜாதகம் கைரேகை ரெண்டையும் ஒப்பிட்டு பலன் சொல்லியிருக்கிறேன். சரிய புறமத்தை தோஷம் எல்லாம். அதே நேரம் ஜாதகம் சம்பந்தமாக அனைத்து விதம் தோஷத்திலிருந்து எல்லாம் அறிந்து கொள்ளணும். இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல பாருங்க. அதுல வந்து லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கான பலன், திசை பலன்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். அப்ப திசை பலன் அதுல போட்டுக்கிறேன் தானேன்னு நினைக்காங்க. திசை பலன் தான் போட்டுக்கிறேன் இல்லையே. ஆனா என்னென்ன திசை என்னென்ன பலன்களை வழங்கும் என்று போட்டுக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எந்த திசை யோகம் என்று சொல்லலாம். சில நட்சத்திரத்துக்கு சுக்கிர திசை யோகமா இருக்கலாம், நட்சத்திரம் ராசிக்கு சில நட்சத்திரத்துக்கு சுக்கிர திசை யோகம் இல்லாம இருக்கலாம், சனி திசை கூட யோகமாக்க இருக்கலாம். ஆகவே உங்களோட நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பலன்ல வந்து இப்படி சொல்றேன்னு நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காண்டி சொல்றேன். உங்களோட ஜாதகம் தான் முக்கியம். ஒரு ஆளோட ஜாதகம், நீங்க பிறந்த திகதி, நேரம், மாதம், ஆண்டு, அதுகள் எல்லாம் முக்கியம். அதான் முக்கியம். உங்களோட ஜாதகம் என்னென்ன ஜாதகம் தான் முக்கியம். அந்த ஜாதகத்துக்கு நடக்கும் திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு ஏழரச்சனையின் அட்டமரச்சனையின் எந்த பேச்சையும் குரு பேச்சையும் எதுவுமே செய்யாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்து பலன் மாறுபடும். சரியா? ஓகே, பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட தொடர்ந்து இணைஞ்சிருக்கணும்னு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. தொடர்ந்து பார்ப்போம். துளாராசி என்பவர்களுக்கு குரு பகவான் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கின்றார். இந்த பேச்சின் போது உங்கள் 9ஆம் வீட்டிற்குள் நுழைவார். உங்களுக்கு வெற்றி வகை சூடப் போகிறீர்களா? அதிர்ஷ்டம் இருக்கின்றதா? மே மாதத்துக்கு பிறகு மாணவர்கள் கல்வியில் எப்படி இருக்க போகின்றார்கள் என்பதையெல்லாம் இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். அனைவரும் என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நேரத்தில் உங்கள் மாத நம்ம அதாவது இந்த நேரத்தில், அதாவது மே மாதம் 14ஆம் தேதி 2025 இருந்து உங்களின் ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். துளாராசிக்காரர்களுக்கு மத நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை, கடவுளின் மீது பற்று அதிகரிக்கும். சமய காரியங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். கோயில்களுக்கு செல்லணும் என்றால் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். மத பயணங்கள், யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள் துளாராசி என்பர்கள். போராடி அதிக முயற்சி மேற்கொண்ட பின்னரே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். கல்வியிலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, எதிலும் சரி, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் துளாராசி என்பர்களே முழு கவனத்தையும் அதில் ஈடுபடுத்தி போராடுங்கள், முயற்சி எடுங்கள், வெற்றி கிடைக்கும். துளாராசி என்பவர்களே வெற்றி பெறுவீர்கள். அப்போதுதான் உங்கள் பணி முடியும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலன் கிடைக்கும். சகோதர சகோதரர்களின் ஒத்துழைப்பால் உங்களின் பணி வேகமடையும். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல பார்வை. குருவிண்ட பார்வை நல்லது. முதலாம் பார்வை, மூன்றாம் பார்வை மற்றும் ஐந்தாம் பார்வையாக துளாராசியை பார்க்கின்றார் குரு பகவான். இதனால கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். மே 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போற வரைக்கும், சரியா, நல்ல பலன்களை பெறுவீர்கள். குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமண காரியங்கள், சுபகாரியங்கள் நடைபெறும் காலகட்டத்தில் கல்வியில் வெற்றி, கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சமய காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய நல்லிணக்கம் அதிகரிக்கும். அக்டோபர், அதாவது 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் குரு 10ஆம் வீட்டிற்கு செல்வதால், அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு செல்லுகின்றார். செல்வதால் பணியிடத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். தொழில் செய்யும் இடத்தில் குழப்பங்கள், மாணவர்களின் கல்வியில் குழப்பம் ஏற்படும். ஆகவே விடாமுயற்சியுடன் உங்கள் முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தி பயிற்சி தொழிலில் செலுத்துங்கள். தொழில் செய்யும் இடத்தில் கொஞ்சம் நிதானத்துடனும் மற்றவர்களுடன் பழகும் போதும் கவனமாக பழகுங்கள். இல்லாட்டி பிரச்சனையின் மாட்டுப்படுவீர்கள். மே மாதத்தில் இருந்து, அதாவது உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் இருக்கும் போது தொழில் செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள், குழப்பங்களை சந்திக்க நேரிடும். அதீத நம்பிக்கைக்கு இரையாவதை தவிர்க்கவும். அதீத நம்பிக்கைக்கு இரையாக வேண்டாம். யாரையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள் துளாராசி என்பர்களே, ஏமாத்தி விடுவார்கள். அக்டோபரிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஏமாந்து விடாதீர்கள். வக்கர நிலையில் டிசம்பர் 4ஆம் தேதி குரு உங்கள் 9ஆம் வீட்டில் நுழைவார். மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார்.
பின்னோக்கி செல்லுகிறார். திரும்பி முன்னோக்கி சென்று கடகத்தில் இருந்துட்டு கடகத்திலிருந்து நவம்பர்ல இருந்து பின்னோக்கி வந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். 2 டிசம்பர் 4ஆம் தேதி வந்து குரு உங்கள் 9ஆம் வீட்டில் நுழைவார். இந்த நேரத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம் மற்றும் உடல் நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். அதாவது டிசம்பர் 4 2026ஆம் ஆண்டு குருபெயர்ச்சி நடைபெற வரைக்கும் துளாராசி அன்பர்களின் தந்தைக்கு பிரச்சனை ஏற்படும். உடல்நல பிரச்சனைகள், பிரச்சனை என்றால் வேறொரு ரூபத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சரியா? ஓகே, தொந்தரவுகள் செய்யலாம். உங்களுக்கான பரிகாரம் பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணுங்கள். நான் சொல்ற உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னுடன் தொடர்ந்து இணைஞ்சிருந்தா தான் நான் போடுற வீடியோ வரும், நீங்கள் போடுற எனக்கு கோமானம் வரும், அதுக்கான பதிலும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஆகவே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. பரிகாரம் வந்து துளாராசி என்பர்களே வியாழன் அன்று விரதம் இருக்க வேண்டும். வியாழன் அன்று விரதம் இருக்க வேண்டும். இல்லாட்டி வியாழன் அன்று கோயிலுக்கு சென்று கும்பிட்டு வாருங்கள். தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயிலுக்கோ சென்று கும்பிடுங்கள். வியாழன் அன்று விரதம் இருக்க வேண்டும் துளாராசி என்பர்களே. உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கொள். குரு நீசமாக இருந்துட்டா கட்டாயமாக நீங்கள் வியாழன் அன்று விரதம் இருப்பது துளாராசி என்பவர்களுக்கு நன்மைகளை செய்யும். அடுத்தது விருச்சிக ராசி.